மக்களே, ஆப்ரஹாம் தூத்துக்குடி. நான் ஆப்ரஹாம். நான் கடந்த ஒரு 7 வருஷமாக நம்ம சூப்பொடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆரம்பத்தில் நான் சின்ன அளவில் சூப் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருந்தேன். கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா போக போக நம்ம சூப் பவுடரை சப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டு சூப்பை பவுடராக பண்ணி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கிட்ட காளான், காய்கறி, இதுபடி காய்கறி வெரைட்டியும் கீரை வகைகள், மூலிகை வகைகள்னு போட்டு ஒரு 32 வெரைட்டி பண்ணுறோம். முடவாட்டுக்கால் சூப் பவுட்ரு, காளான் சூப் பவுட்ரு நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா காளான் நம்ம சிப்பி காளான் பொடியில் பண்ணுறோம், பட்டன் காளானில் பண்ணுறதில்ல. சிப்பி காளான் நான் நம்ம ஹோம்மேடாக சிப்பி காளான் வளர்த்து சிப்பி காளானில் சூப் பொடி பண்ணுறோம். அதே போக முடவாட்டுக்கால் கொல்லிமலையிலேருந்து வாங்கி வச்சு முடவாட்டுக்கால், இந்த ரெண்டும் நம்மகிட்ட கொஞ்சம் ஸ்பெஷல். இது போக நம்மகிட்ட புதுசாக நீங்கள் சூப் கடை வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லிடுறோம். உங்களுக்கு எந்த லெவலில் பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். நீங்கள் எவ்வளோ பட்ஜெட்டுன்னு சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும் நம்ம சொல்லிடுறோம். ஏற்கனவே கடைக்கு வைக்கிறவங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணிட்டு வரோம். நீங்கள் தேவைப்படுறீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்னென்ன தேவை சொல்லிட்டிங்கன்னா நம்ம அனுப்பி 2 நாளில் உங்களுக்கு கொரியர் வந்துடும். 1/4 கிலோ பாக்கெட், அரை கிலோ பாக்கெட் இருக்குது. இது 2 கிலோ பாக்கெட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒயிட் லேபிளிங்காகவும் கொடுத்துட்ருக்கோம். சில பெரிய பெரிய கம்பெனிகள், கேண்டீனுக்கெல்லாம் நம்ம ஒயிட் லேபிளிங் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களும் அவங்க இது பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ ஒரு நீங்கள் புதுசாக சூப் கடை வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்ப்போம். ஒரு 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 நாளைக்கு ஒரு 100லேருந்து 150 பேர் வராங்க அப்படின்னா ஒரு 40 கப் ஸ்பூன் கப் செட்டு வச்சுக்கணும். அடுத்து டீ பட்டுற மாதிரி நீங்கள் சூப்பு பவுட்ரு, அடுப்பு, இண்டக்ஷன் ஸ்டவ்வு, மற்ற தட்டு முட்டு ஜாமான் வைக்கிற மாதிரி ஒரு டீ பட்டுற மாதிரி ஒரு பட்டறை தேவைப்படும். அடுத்து கஸ்டமர்ஸ் வராங்கன்னா ஸ்டாண்டு, ரவுண்ட் டேபிள், இது போக உட்கார்றதுக்கு சேரு. ரொம்ப உங்களால் பட்ஜெட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா உட்கார்றதுக்கு சேர் கூட தேவையில்ல, வெறும் ஸ்டாண்டு, ரவுண்ட் டேபிள் மட்டும் போதும். அடுத்து வேறு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்னா சூப் பவுட்ரு, அடுத்து பெப்பர் தூள், சால்ட்டு, ஜக்கு, பாத்திரம். இப்போ ஒரு 5 லிட்ரு பாத்திரம்னா ஒரு 4 பாத்திரம் வச்சுக்கலாம். இல்லைன்னா 2 லிட்டர் பாத்திரத்தில் ஒரு ஒரு 2-3 பாத்திரம், ஒரு ஒரு 5 லிட்டரில் ஒரு பாத்திரம், இந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். கடைக்கு ரொம்பவும் அலங்காரத்துக்கு ரொம்ப செலவும் பண்ண வேண்டாம். ஏற்கனவே ஓரளவு பொருளாதாரம் ரொம்ப கம்மியாக, நாட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப ரொம்ப அலங்காரம் பண்ண வேண்டாம். சிம்பிளாக ஒரு ஒரு கடை வைக்கிறீங்க, ஒரு சிம்பிள் இன்டீரியர் ஒர்க்கு போதும். ரொம்ப நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணும்போது ரொம்ப இன்டீரியருக்கெல்லாம் செலவு பண்ண வேண்டாம். தேவையான அத்தியாவசியமான பொருட்களுக்கு மட்டும் செலவு பண்ணிக்கலாம். இது போக நம்ம ஒரு நோட்டுக்கிட்டு வச்சுக்கிருந்தீங்கன்னா உங்களுக்கு வரவு செலவு பார்க்குறது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சின்ன பில்லிங் மிஷின் வச்சுக்கலாம். நீங்கள் சூப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கூட நீங்கள் நவதானிய சுண்டல், பணியாரம் இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் கொஞ்சம் ப்ராஃபிட்டபிள் ஜாஸ்தியாக இருக்கும். பணியாரம், காளான், இப்போ ரோட்டு கடை காளான் பண்ணுறாங்க. ஒரு கடை மாதிரி வச்சு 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 பண்ணும்போது ரோட்டு கடை காளான் ரோட்டு கடையில் இருக்கிற காளானை விட கொஞ்சம் தரமாக பண்ணணும். இப்போ நம்ம கேபேஜ் போடுறத விட காளான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடலாம். கலர் பொடி போடாமல் நல்ல சுகாதாரமான முறையில் போடலாம். இது போக நீங்கள் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா தலைக்கு கேப் கண்டிப்பாக வேணும், கைக்கு க்ளவுஸ் வேணும், மாஸ்க் தேவைப்பட்டால் மாஸ்க் வச்சுக்கலாம். பிஸ்னஸ்க்கு உங்களுக்கு முதல்ல கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போகும். அடுத்து கொஞ்சம் நம்ம நிறைய விளம்பரம் பண்ணும்போது நல்ல பிக்கப் நம்ம நீங்கள் யூடியூப்லேயோ இதுலேயோ பார்த்தீங்கன்னா நிறைய புதுசு புதுசாக ஃப்ரான்ச்சைசி பண்ணுறாங்க. அப்போ ஆரம்பத்தில் நிறைய கூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கூட்டமாக இருக்கிறது அவங்கெல்லாம் அவங்க கிளைண்ட்ஸ் கிடையாது, அவங்கெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட். டிவிலாம் இப்போ பார்த்தா ஒரு ஹீரோக்கு பின்னால் 100 பேர் இருப்பாங்களா, அதேமாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட். இப்போ பே பண்ணால் அவங்க வந்துடுவாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு நாளைக்கு வர மாட்டாங்க, இன்றைக்கி ஆரம்பத்தில் இன்றைக்கி மட்டும் வருவாங்க, விளம்பரத்துக்கு வீடியோ ஷூட்டுக்கு மட்டும் வருவாங்க. ஆனால் அவங்களால அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்காது, அது செலவு தான். அந்த அந்த நீங்கள் தேவையில்லாத இன்வெஸ்ட் தேவையில்லாமல் இவ்வளோ வீண் விளம்பரத்துக்கு செலவு பண்ணுறத விட நம்ம பிஸ்னஸோட வியாபாரத்தை பெருக்கிறதுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணலாம். பொருள் நல்ல தரமாக கொடுக்கலாம். அடுத்து கஸ்டமர்ஸுக்கு நிறைய ஆஃபர் கொடுக்கலாம். பேம்ப்ளெட் மாதிரி அடிக்க வேணாம், பேம்ப்ளெட்டு ரொம்ப அடிக்க வேணாம். 1000 2000 அடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 100 200 அடித்து வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லாமே டிஜிட்டல். நீங்கள் ஃபோன்பேயில் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இது பண்ணுங்கள். அடுத்து கஸ்டமரை வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, வாட்ஸ்அப் சேனலில் உங்கள் கிளைண்ட்ஸை கொண்டு வர்ற மாதிரி ரெடி பண்ணுங்கள். உங்கள் கஸ்டமரை வாட்ஸ்அப்பில் அவங்க நம்பர் கலெக்ட் பண்ணுங்கள், டேட்டா பேஸை எடுங்க, எல்லாத்தையும் டேட்டாவாக்கிட்டு திரும்ப அவங்களுக்கு வர வர ஏதாச்சும் ஆஃபர் கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்னா ஆஃபர் கூட நீங்கள் கொடுக்க முடியல ஆரம்பத்தில் அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அவங்க திரும்ப அவங்க கடைக்கு வர்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு குட் மார்னிங் இந்த மாதிரி குட் மார்னிங் கூட இல்லாமல் க்ரீட்டிங் ஏதாச்சும் நல்ல கடை எப்படி இருக்குது, இன்றைக்கி இந்த பொருள் பண்ணுறோம் அப்படின்னு கூட நீங்கள் அவங்களுக்கு கஸ்டமருக்கு காட்டி அவங்கள டெய்லி அவங்க பார்வைக்கு படுற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர் ரிட்டன் வந்துகிட்டே இருப்பாங்க, புது கஸ்டமர் வந்துகிட்டே இருப்பாங்க, ஏற்கனவே இருக்கிற கஸ்டமரையும் தக்க வைக்கலாம். இல்லை எல்லா பிஸ்னஸுக்கும் பொருந்த தான் செய்யும்.
நீங்கள் சூப் கடையில் உங்களுக்கு சிம்பிளான ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் போதும். அடுத்து அது போக உங்களுக்கு கார்ப்பரேட் லைசன்ஸ் தேவைப்படும். நீங்கள் ஒரு கடை வைக்கிறீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 300 ரூபா 500 ரூபா தேவைப்படும். 500 ரூவா ஃபீஸ் கட்டணும், அவ்வளோதான். நீங்கள் கார்ப்பரேட் ஆஃபீஸில் போய் கட்டிட்டு என்ன கடை இந்த கடை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தீர்வு ரசீது மாதிரி தருவாங்க. இது போதும். இதை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணலாம். கடையில் எந்த அளவுக்கு சுகாதாரமாக அதை பொருளும் கம்மியாக இருக்கணும், ஓரளவு நீட்டாகவும் இருந்துச்சுன்னா கஸ்டமர்ஸும் ரெகுலராக வருவாங்க. ரொம்ப வள வளன்னு மெனுவையும் ஓரளவு நீங்கள் சரிப்படுத்தி வச்சுக்கணும். இப்போ 32 நம்மகிட்ட 32 சூப் பொடி இருக்குது. நீங்கள் உங்களால் 32 சூப் பொடியும் வாங்க முடியல அப்படின்னா ஒரு 10 வெரைட்டி வாங்கிக்கலாம், இல்லை ஒரு 5 வெரைட்டி வாங்கி வச்சுக்கலாம். இது ஒரு 10 வெரைட்டி இல்லைன்னா 5 வெரைட்டி இது ரெகுலர் பண்ணிக்கணும். இது போக ஒரு திங்கக்கிழமைனா திங்கக்கிழமை இந்த சூப் ஸ்பெஷல் சூப், இப்போ முடவாட்டுக்கால் சூப் ஸ்பெஷல் சூப், பிரண்டை சூப் ஸ்பெஷல் சூப், வேப்பிலை சூப் ஸ்பெஷல் சூப், கண்டங்கத்திரி சூப் ஸ்பெஷல் சூப்னு இப்படி 5 நாள் இல்லை 7 நாள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷல் சூப்பை ஒன்று வச்சுக்கோங்க. இது போக சுண்டல், கொள்ளு பயிறு, நரி பயிறு, இந்த மாதிரி ஏதாச்சும் பயிறு வகைகள் வேக வச்சது, வேர்க்கடலை வேக வச்சது. இது ரொம்ப வேண்டாம். ஆரம்பத்தில் சேல்ஸ் கம்மியாக போகும் போதுனால அளவளவாக வாங்கி வச்சுக்கலாம். இதுபோல் பணியாரத்துலேயே நல்லா நிறைய வெரைட்டிஸ் பண்ணுறாங்க. சாக்லேட் ஃப்ளேவரு, சாக்லேட் உள்ளே போட்டு பணியாரம், இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பீட்ரூட் பணியாரம், இந்த மாதிரி அதாவது உங்களுக்கு பொருளும் ரொம்ப வேண்டாம், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறதுக்கும் இன்ட்ரெஸ்டாக லுக்காக இருக்கணும். அப்படிங்கிறனால பணியாரம்னா ஒரே ஒரே ஐட்டம்னு நினச்சிக்கிருவாங்க. அதுக்கு பதில் பணியாரத்தில் ஒரு 2-3 வெரைட்டி காட்டணும். சூப்பு ஒரு ஐட்டம் தான், அதில் 10 வெரைட்டி 30 வெரைட்டி இருக்குல்ல. அதே போல் பணியாரத்தில் ஒரு 3 வெரைட்டி 4 வெரைட்டி இப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கிளைண்ட்ஸ் நிறைய வந்துகிட்டே இருப்பாங்க. அது போல் ப்ரெட் ஆம்லேட் கொடுக்கலாம். ப்ரெட் ஆம்லேட்லேயும் கொஞ்சம் வெரைட்டி காட்டிக்கலாம். ஒரு சிம்பிளான மெனு வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள். எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் மெனு ஒரு எக்கச்சக்கமாக இருக்க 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 கஸ்டமர்ஸோட பார்வை, இப்போ ஒரு ஆணோ பெண்ணோ பார்வை ஒரு இடத்துல படுறாங்கன்னா 2 பொருள் மேலே எடுத்தோடனே கண்ணு படும். இன்னும் இருக்கிற 30 பேர் தேட மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஹோட்டல் போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட போகிறீங்க, மெனு இருக்குது 50 வகையான பொருள் இருந்தாலும் பிரியாணினா பிரியாணி மட்டும். நீங்கள் காசு 400 ரூவா வச்சுருந்தீங்க பிரியாணிக்குன்னா 400 ரூவாய்க்கு எடுத்தோடனே மட்டன் பிரியாணி தான் போகும். என்ன 200 ரூவா வச்சுருந்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் வரும். அது கீழே வச்சுருந்தா குஸ்கா, அவ்வளோதான் போகும். இது போக உங்களுக்கு ஜூஸ் குடிக்கணும்னா ஏதாச்சும் ஒரு பர்டிகுலராக ஜூஸ் ஏற்கனவே சாப்பிட்ருப்பீங்க, சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க, அந்த மாதிரி அந்த ஜூஸை தான் பார்ப்பீங்க.
இந்த மற்ற பாஸ்தா அது இதுன்னு பாஸ்தா சாப்பிட்றவங்க பாஸ்தா பார்ப்பாங்க, பிரியாணி சாப்பிட்றவங்க பிரியாணி. இப்படி நீங்கள் எந்த அளவுக்கு மெனுவை சுருக்கிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மெனுவை சுருக்கிக்குவாங்க. மெனுவை சுருக்கிறது மூலமாகவும் உங்களுக்கு ஓரளவு அமௌண்ட்டை மிச்சம் பண்ண முடியும். சேவ் பண்ண முடியலன்னா மிச்சம் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பொருளை வச்சுக்கிட்டு உங்களுக்கு இன்றைக்கி ஒரு 200க்கு 200 சூப்பு, 50 சுண்டல், 100 பணியாரம் இந்த மாதிரி பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. இதில் உங்களுக்கு தேவையான அளவு பண்ணி வச்சா உங்களுக்கு அது ப்ராஃபிட்டாக இருக்கும். அதுக்கு மேலே அளவாக நீங்கள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நைட்டு வேஸ்ட்டாக போயிடும். எப்படி இன்றைக்கி ஒரு பொருளை இன்றைக்கி தீர்த்துடுவீங்க. தீக்கலைன்னா உங்களால் வேஸ்ட் தூர தான் போட முடியும். அடுத்த நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, முடியவும் முடியாது. அதனால் நீங்கள் பொருளை அளவளவாக பண்ணி அளவளவாக விற்கிறது தான் நல்லது. அது மட்டும் நிறையவும் பொருள் பண்ணால் உங்களுக்கு வேலை ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வியாபாரம் கம்மியாக இருக்கும், லாபம் கம்மியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு குறுகிய நாளில் எக்ஸாஸ்ட் ஆயிடுவீங்க. என்னடா வியாபாரமே இல்லை, ரொம்ப கையில் கிடைக்குது, வேறு ஏதாச்சும் வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி கூட நினச்சிக்கிடுவேன். அதனால் பிஸ்னஸ் கொஞ்சம் அளவாக பண்ணுங்கள். ப்ராஃபிட்டபிலிட்டியாக பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணுன்னா சொல்லுங்கள், நம்ம பண்ணலாம். நீங்கள் சூப் பவுடர் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 நாளாக வந்துடும். உங்கள்கிட்ட 32 வகையான சூப் பொடி இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thanks.